திண்டுக்கல்லில் பிரபல தொழிலதிபரான ரத்தினம் இவரது வீடு மற்றும் அலுவலகம் திண்டுக்கல் ஜிடிஎன் சாலையில் உள்ளது. இவர் தரணி குழுமம் என்ற பெயரில் திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டையில் கல்வி நிறுவனம், வீடு கட்டுமானம், ரியல் எஸ்டேட் தொழில், செங்கல் டிரான்ஸ்போர்ட் உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள் செய்து வருகின்றார். இந்த நிலையில் மணல் குவாரியில் சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை நடந்தது தொடர்பாக கடந்த பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ரத்தினத்தின் வீடு மற்றும் அலுவலகம், அதே போல ஹனிபா நகரில் உள்ள ரத்தினத்தின் மைத்துனர் கோவிந்தனின் வீடு மற்றும் அலுவலகத்திலும் இரண்டு நாட்களாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இருபத்தஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஜிடிஎன் சாலையில் உள்ள ரத்தினத்தின் வீடு மற்றும் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இருபத்தி ஒன்பது பதினொன்று இருபத்தி நான்கு அன்று மூன்றாவது முறையாக ஜிடிஎன் சாலையில் உள்ள தரணிக்குழு அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை ஏழு மணி முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு இன்னோவா கார்களில் வந்த ஆறு பேர் கொண்ட குழுவினர் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மூன்றாவது முறையாக தொழிலதிபர் ரத்தினத்தின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்வது திண்டுக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.